வணக்கம் நண்பர்களே, பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க சைக்காலஜி கொஸ்டின் ஆன்சர்லாம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். டெய்லிக்கும் டெய்லி 25 கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்துட்டு இன்றைக்கி 26லேருந்து 50 வரைக்கும் இன்றைக்கி பார்க்கலாம். நேற்று பார்த்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இப்போ 26லேருந்து 50 வரைக்கும் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி படிக்கிறத வந்துட்டு அப்பப்போ எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இப்போ வரப்போகிற எக்ஸாமில் வந்துட்டு பாஸ் பண்ணியே தீருவேன்னு சொல்கிற எண்ணத்தோடு நீங்கள் வந்து படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் எல்லாருமே. ஓகேங்களா? இப்போ வாங்க கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு மாணவர் பரீட்சைக்கு முன்பு மன அழுத்தம் காரணமாக ஒரு சூத்திரத்தை மறந்து விடுகிறார், இது எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. மீட்டல் தோல்வி. ஓகேவா? C is correct answer, tick பண்ணிக்கோங்க. ஓகே, 27 பாருங்கள். சோதனை மற்றும் பிழை மூலம் கற்றலை வலியுறுத்தும் கற்றல் கோட்பாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. சோதனை மற்றும் பிழை. சில ஆன்சர் வந்து நம்ம கொஷின்லேயே இருக்கும், நம்ம நல்லா படித்து பார்த்தோம்னா அதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 28 பாருங்கள். ஒரு ஆசிரியர் ஆசிரியர் மையமான மற்றும் மாணவர் மையமான முறைகளை இரண்டையும் பயன்படுத்துகிறார், இதற்கு என்ன பெயர்னு கேட்குறாங்க. கலப்பு பணி. ஆசிரியர் மையம்னு சொல்கிறாங்க, மாணவர் மையம்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கலப்பு பணின்னு சொல்கிறாங்க. B is correct answer. 29 பாருங்கள். விளைவு அடிப்படையிலான கல்வி OBE மாணவர்களை எதை அடிப்படையாக கொண்டு மதிப்பீடு செய்கிறதுன்னு கேட்குறாங்க. செயல்திறன் விளைவுகள். C is correct answer. 30 பாருங்கள். பின் வருவனவற்றில் எது யூகிப்பின் கற்பித்தல் முறைன்னு கேட்டிருக்காங்க. கண்டறிதல் வழியிலான கற்றல். கண்டறிதல் வழியிலான கற்றல். ஓகேவா? 30 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு 31 பார்க்கலாமா? 31 பார்க்கலாம். 31 ரீட் பண்ணலாம். மாணவர்களுக்கு விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்க விரும்பும் ஆசிரியருக்கு எந்த கற்பித்தல் முறை மிகவும் பொருத்தமானதுன்னு கேட்குறாங்க. யூகிப்பியல் முறை. ஓகே, 32 பாருங்கள். பின்வரும் சூழ்நிலைகளில் எது இயக்கவியல் கற்றல் பாணியை மாணவர் பயன்படுத்துவதை காட்டுகிறது? மாதிரிகள் உருவாக்குதல் மற்றும் பரிசோதனையில் ஈடுபடுதல், இது ரெண்டுமே சொல்கிறாங்க. ஓகே, 33 பாருங்கள். இரண்டாம் நிலை வகுப்புகளில் சிக்கலான விஞ்ஞான கருத்துக்களை கற்பிக்க ஏற்றமான முறை எதுன்னு கேட்குறாங்க. காட்சி முறை. 34 பாருங்கள். ஒரு ஆசிரியர் வரைபடங்கள், விளக்கப்படங்கள் மற்றும் ஃப்ளாஷ் கார்டுகளை பயன்படுத்துகிறார், இது எந்த கற்றல் பாணியை பிரதிபலிக்கிறது? காட்சி. ஓகே, வாய்வான கருத்துக்களை கற்பிக்க ஏற்றமான கற்பித்தல் மாதிரி எது? கருத்து அடைதல் மாதிரி. பாடத்திட்டத்தை திட்டமிடுவதில் முதல் படி எதுன்னு கேட்குறாங்க. கற்பித்தல் நோக்கங்களை எழுதுதல்.
37 பாருங்கள். ஒரு ஆசிரியர் திறந்து மூடிய கேள்வியை எழுப்பி மாணவர்கள் தாங்களாகவே பதில்களை ஆராய சொல்லுகிறார் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டறிதல் கற்றல். ஓகே, 38 பாருங்கள். பின் வருவனவற்றில் எது ஆட்சி கற்பித்தல் பணியை விவரிக்கிறது? ஆசிரியர் முழுமையாக வழி நடத்துகிறார். 39 பாருங்கள். ஒரு ஆசிரியர் கற்றல் விளைவுகளின் அடிப்படையில் மதிப்பீடு செய்கிறார் என்றால் எது பின்படுத்தப்படுகிறது? விளைவு அடிப்படையிலான கல்வி. கரெக்டான ஆன்சர்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் வழிநடத்தும் மற்றும் மாணவர் மையமான இரு உத்திகளையும் அதிகரிக்கும் அணுகுமுறை எதுன்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா கலப்பு அணுகுமுறை. 41 பாருங்கள். கற்றல் முக்கோணம் படி கற்றல் நிலைத்தன்மை அதிகமாக காட்டுவது எதுன்னு கேட்டிங்கன்னா செயலில் ஈடுபடுதல். 42 பாருங்கள். மாணவர்களின் கற்றல் முறை விளைவுகளுக்கான பட்டியலில் எது உயர்ந்த பட்டியை காட்டுகிறதுனா மற்றவர்களை கற்பித்தல். 43 பாருங்கள். கற்றல் நடவடிக்கைகளில் செலவிடும் நேரத்தை குறிக்கும் சுற்றுவட்ட படத்தில் பெரிய பகுதி எதற்குரியதுன்னு கேட்குறாங்க. வகுப்பறை கற்பித்தல். 44 பாருங்கள். ஆரம்ப சிரமத்திற்கு பிறகு செயல்திறன் வரைபடத்தில் திடீர் உயர்வை காண்பிக்கும் கற்றல் வகை எது அப்படின்னா உள்ளுணர்வு கற்றல். ஓகே, 45 பாருங்கள். ஒரு வகுப்பின் தேர்வு மதிப்பெண்களை காட்டும் கிராம பணி வடிவமாக இருந்தால் அது என்ன குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இயல்பான பகிர்வு. ஓகே, 46 கற்றல் வளைவில் ஒரு சமமான நிலை குறிக்கும் பொருள் என்ன? கற்றலில் முன்னேற்றமின்மை. 47 விகித கற்பித்தல் முறைகளின் செயல்திறனை ஒப்பிட எது சிறந்த வரைபடம்னு கேட்குறாங்க. பட்டி வரைபடம். காலப்போக்கில் முன்னேறும் கற்றலை காட்ட எது சிறந்தது? கோடு வரைபடம். ஒரு தேர்வு முடிவுகளுக்கான வரைபடம் வலது பக்கம் சாய்ந்துள்ளது என்றால் அது என்ன அர்த்தம்? பல மாணவர்கள் குறைவாக மதிப்பெண்களை பெற்றனர் என்று அர்த்தம். ஓகே, 50 பாருங்கள். பல்நிலை அறிவு தத்துவத்தின் கற்றல் பாணி பயன்பாட்டை காட்ட சிறந்த வரைபடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெண்பட வட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவை தொடர்ந்து உங்களுக்காக நான் வந்து ஜிகே கொஸ்டின், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான கொஸ்டின்லாம் வந்துட்டு அப்லோட் பண்ணலான் இருக்கேன். அதோட தான் சைக்காலஜியை நான் அப்லோட் பண்ணுறேன். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.